ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு ஒரே நாளில் நூற்றுக்கணக்கானவர்கள், கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ஆண் பிள்ளைகளாக தேடி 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 கொண்டு வந்து தூக்கிலிட்ட இரத்த களரியான வரலாறு உங்களுக்கு நீங்கள் என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆண் வாரிசுகள் பத்து வயது பன்னெண்டு வயது பாலகர்கள், இப்படி ஒரு கொடுமை உலக வரலாற்றிலேயே நடந்ததே கிடையாது. எங்கேயுமே நீங்கள் ஒப்பீடு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிக மோசமான இராணுவ நடவடிக்கை என்ற பேரில் நடந்த அந்த அழிப்பு ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களை அழித்தது உலக வரலாற்றிலேயே கிடையாது. யார் அவர்கள்? எந்த குடும்பத்தை சார்ந்தவங்க? அவங்க தான் மருது சகோதரருடைய குடும்பத்தை சார்ந்தவங்க. அப்படியே ஒரு ஆறு மாதம் முன்னாடி போகணும், அக்டோபருக்கு முன்னாடி ஜூன் மா ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் ஜம்புத்தீவு பிரகடனம்னு வெளிப்படுறாங்க. ஜம்புத்தீவு பிரகடனத்தில் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அத்துணை பாளையக்காரர்கள் மன்னர்களையும் சேர்த்து கொண்டு பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்த ஊமத்துரை சிவத்தையா தம்பி, மீனங்குடி முத்துக்கருப்பத்தேவர், சித்திரங்குடி மயிலப்பன் சேவை, விருப்பாச்சி கோபாலநாயக்கர், தேளி யாதுலர், பழசி கேரளவர்மா, இப்படி பலரையும் சேர்த்து கொண்டு ஜம்புத்தீவு பிரகடனம் செய்கிறாங்க. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை. இந்த நாடு வந்து சுதந்திரம் அடைய வேண்டும், ஆங்கிலேயரை விட்டு பெரிய இங்கு வந்து போக வேண்டும் என்று சொல்லி நாம் எதை முதல் சுதந்திர போர்னு சொல்லி கொண்டிருக்கோம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. ஆனால் அதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய எழுச்சி தமிழகத்தில் ஏற்பட்டது மருது சகோதரர்களுக்கு காரணம். அந்த மருது சகோதரர்களை பிடித்து இதற்கெல்லாம் காரணமானவர்களை ஒழிக்க வேண்டும் என்று குடும்பத்தோட சேர்த்து ஒரே ஒருத்தரை மட்டும் விடுறாங்க. அந்த துரைசாமி என்று சொல்லக்கூடிய சின்ன மருதுவினுடைய ஒரு மகனை தவிர்த்து அவரையும் கூட கொண்டு போய் அந்தமான் சிறையில் வைக்கிறாங்க. அப்பேற்பட்ட அத்தனை பேரையும் கொன்ற ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றது. மருது சகோதரர்கள் பலிதான தினம் இன்றைக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. வரலாறை படிக்க வேண்டும். வணக்கம்.